ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன். இப்படித்தான் சொல்கின்றீர்கள், ஆனால் வருவதில்லை அப்பா. வந்தாலும் என் கண்களுக்கு புலப்பட மாட்டீர்கள். என்ன செய்வது நான் என்று கேட்கின்றாயா? நம்பிக்கையோடு இப்பதிவை கேள். நிச்சயமாக இப்பதிவை கேட்டு முடித்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் உன் வீட்டில் வந்து நான் அமரத்தான் போகின்றேன். நான் வைத்திருக்கும் குபேர மூட்டையை அங்கு எடுத்து வைக்கத்தான் போகின்றேன். அதில் உனக்கு என்ன தேவையோ அதை நீ தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பணப்பிரச்சனை என்று உன் வாழ்க்கையில் எந்த எல்லைக்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன். என்னுடன் தான் இருக்கின்றார்கள். ஆனால் அடுத்தடுத்தாக நகை, இடம், வீடு என அனைத்தையும் செய்கின்றார்கள். ஆனால் என்னால் மட்டும் முன்னேறவே முடியவில்லை. முன்னேற்றம் இல்லாமல் எப்படி இருக்கின்றேனோ அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றேன். பல வருடங்களாக அப்படியே இருக்கின்றேன். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என சுற்றி சுற்றி பிரச்சனைகள் அனைத்தும் பணத்தில்தான் இருக்கின்றன. எப்பொழுதெல்லாம் இந்த பிரச்சனை தீருமோ என்று தெரியவில்லை என்று புலம்பாதே. உன்னுடைய புலம்பலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். நிரந்தரமான வருமானம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. புதிய வேலையை நான் உனக்கு வாங்கி தரப்போகின்றேன். அதில் இப்பொழுது நீ சம்பாதிக்கும் வேலையை விட அதிக அளவிற்கு சம்பளத்தை பெறப்போகின்றாய். அதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கை உயரப் போகின்றது, உன்னுடைய தரம் உயரப் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, இன்றைய நிலை உனக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய நாள் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக மாறப்போகின்றது. வருங்காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது. நன்றாக கேட்டுக்கொள். நீ எதை செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனையோடு இருக்கின்றாயோ அதை பற்றி பெரிதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் நீ வாழ்க்கையில் உயர்ந்து விட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி கொள், தோற்றால் பயிற்சி கொள். தொடரட்டும் உன்னுடைய முயற்சி. உன்னோடு எப்பொழுதும் இந்த அப்பன் நான் துணை இருப்பேன். இன்றி முதல் நீ எடுத்து வைக்கும் அனைத்து அடியிலும் வெற்றி பெறப் போகின்றாய். இன்றோடு இன்னும் ஒரு மணி நேரத்தோடு உன்னுடைய பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். இருட்டுக்கு பயப்பட வேண்டாம் தங்கமே, தூங்க முடியாது. கஷ்டத்திற்கு பயப்பட வேண்டாம், பின்பு வாழவே முடியாது.
உழைக்க பயந்தால் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. எதற்கும் பயப்படாமல் துணிவோடு செல். நீ துணிவோடு சென்றால் உன் பின்னே உன் அருகில் நான் என்றும் இருப்பேன். உனக்கு பக்க பலமாய் உன் கரங்களை நான் பிடித்து கொள்வேன். இருக, நீ கவலைப்படாமல் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய அத்தனை பண பிரச்சனையும் தீர்க்கப் போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.